இன்றும் நாளையும் கதையின் தொடர்ச்சி. சுந்தரமூர்த்தி வீட்டிற்கு சில சமயம் நண்பர்கள் வருவதுண்டு. அப்பொழுது அவளை தங்கள் வீட்டில் வேலை செய்யும் பெண்ணாக சில சமயங்களில் வேதவள்ளி அறிமுகப்படுத்தியிருக்கிறாள். அது சமயம் அனுபமாவிற்கு சுள்ளென்று கோபம் வரத்தான் செய்தது. உண்மையில் அவள் நிலை அந்த வீட்டில் அதுதானே. தெரிந்தவர்கள் எவராவது அவளை பற்றி விசாரித்தால் வேதவள்ளி அம்மாள் சட்டென அவள் தங்களது தூரத்து உறவு பெண், என் கணவரது ஒன்றுவிட்ட தம்பி மகள், சுத்தமானதொரு பொய்யை சொல்லி அறிமுகப்படுத்துவாள். இந்த வித்தியாசமான அறிமுகங்கள் ஏன் அவளுக்கு அதிசயமாகத்தான் இருந்தது. ஆனாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேலைக்கு மனு போட்ட கல்லூரியில் தற்காலிகமாக கிடைக்க வேண்டிய இடத்திற்காக நேர்முக தேர்வுக்கு போய்விட்டு வந்திருந்தாள். யாரை வேலைக்கு அமர்த்துவது என்று ஏற்கனவே தீர்மானமாகிவிட்டது. பத்திரிகையில் ஒப்புக்காக விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்த வேலை கண் துடைப்பு என்று புரிந்து கொண்டவள் மிக்க மன அதிர்ச்சியும் சோர்வுமாக வீடு திரும்பியிருந்தாள். வந்ததும் பார்த்தாள். வேதவள்ளி தலையில் பெரிய துண்டை சுற்றியிருந்தாள். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. விருந்தாளி வந்திருக்கான், சீக்கிரம் சமையல் ஆகட்டும் அதிகாரம் செய்தாள். குக்கரை அடுப்பில் ஏற்றிவிட்டு முட்டைக்கோசை பொடி பொடியாக நறுக்கி கொண்டு குனிந்தபடி சமையல் மேடை அருகே நின்றவள் வாயிற்படி அருகே நிழலாடுவதை உணர்ந்து திரும்பினாள். கம்மென்று பாரின் சென்ட் மணம், வலது கன்னத்தில் அழகு பொட்டு வைத்தது போன்றதொரு மச்சம், கூரான மூக்கு, சுருண்ட முடி, ஸ்போர்ட்ஸ் ஷர்ட் பேண்ட் அலங்காரத்திலே இடுப்பில் ஒரு கையும் வாயிற்கதவின் மேல் ஒரு கையுமாக நின்ற வாலிபனை அதிர்ச்சியோடு பார்த்தாள். ராத்திரிக்கு என்ன சாப்பாடு கிடைக்கும்னு நானே வந்து எட்டி பார்க்கிறேன். என் பெயர் ஹரிநாதன், என் பெரியம்மா ஹரின்னு கூப்பிடுவாங்க கூறியபடி தன் வரிசை பற்கள் ஒளிர மெல்லியதாக மோகன புன்னகை பூத்தான். ஆண்கள் சகவாசமே இல்லாத கான்வென்ட் படிப்பு, அதற்கு பின் பெண்கள் கல்லூரி, சதா அம்மாவின் அரவணைப்பு, இப்படியே வளர்ந்தவள் அவள். அலுவலகங்களில் வேலை தேடிக்கொண்டு அதிகாரிகளை பார்க்கச் செல்லும் ஒரு நிர்பந்தம் தவிர அவளுக்கு ஒரு இளைஞனுடன் நின்று சிறிது நேரம் மனமினிக்க பேசிய அனுபவமே கிடையாது. முதல் முதலாக நேசமாக அவளிடம் வந்து பேசிய ஆண் அழகன் ஹரிநாதன். அவள் மனதிலே ஒரு இன்பச் சிலிர்ப்பு ஏற்பட்டது. கவர்ச்சியாக வாயிற்படியை முக்காலும் அடைத்தபடி கண்களால் அவளை விழுங்கியபடி புன்னகை பொங்க நின்ற ஹரிநாதனை அவளுக்கு பார்த்த உடனேயே பிடித்துவிட்டது. சுந்தரமூர்த்தியின் சொந்தக்காரன் அவன். தோற்றத்திலே பணக்கார கலை. அவனை மனம் விரும்பியும் பயனில்லையே. எடுத்த எடுப்பிலேயே உணர்வுகளுக்கு தடை போடத்தான் முயன்றாள். ஆனால் ஹரிநாதன் அவளது இளமை ஆசைகளுக்கு தூபம் போட்டான். அன்று இரவு அவள் சமைத்த சாப்பாட்டை ஓஹோவென்று புகழ்ந்தான். அந்த வீட்டில் தங்கியிருந்த அந்த நாட்களில் அவன் அவளிடம் வலிய வந்து பலமுறை பேசினான். கல்கத்தா கம்பெனி ஒன்றில் பெரிய பதவியில் இருப்பதாக சொல்லிக் கொண்டான். அவனுக்கென்ன, பெத்தவங்களுக்கு ஒரே பிள்ளை, தஞ்சாவூர்லே வீடு நிலம்னு எக்கச்சக்கமா சொத்து இருக்கு. ஆனா பெத்தவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, பாவம். வேதவள்ளி அம்மாள் ஒத்துப்பாடி புலம்பினாள்.
அடுத்த முறை இரண்டு மாதங்களுக்கு பின்னர் மறுபடியும் அவன் வந்தான். பத்து நாள் லீவில் வந்திருப்பதாக கூறினான். நீங்கள் என்பதிலிருந்து நீ என்கிறவரை நெருங்கி விட்டிருந்தான். உனக்கு நான் வாங்கி வந்த பரிசு என்ற அந்த பால் பாயிண்ட் பேனாவை அவளிடம் தனியாக இருக்கும்போது மெல்லிய குரலில் குலைந்தபடி கொடுத்தான். Thank you. பேனாவா? எதுக்கு, நிறைய மனுக்கள் எழுதவா? அவளும் சற்று தைரியமாக சிரித்தாள். கன்னத்தில் குழிவில நீ சிரிப்பதை இன்னமும் பார்த்துக்கிட்டே நிற்கணும் போல மனம் தடுமாறி போறேன். கன்னத்தில் குழி விழுந்தால் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க. உனக்கு வெகு சீக்கிரமே பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. இரு பொருள்பட மயக்கும் புன்னகையுடன் அவளை கனவு கண்களால் ஈர்த்தான். கன்னங்கள் சிவக்க, நெஞ்சு பதற, இன்ப பரவசத்திலே கால்கள் தள்ளாட மகிழ்ச்சியில் பூரித்து போனாள் அவள். ஹரிநாதன் அவளை நேசிக்கிறான். மார்பு படபடவென்று துடித்தது. பரிசாக கொடுத்த பேனா எதுக்கு தெரியுமா? எனக்கு கடிதம் எழுதத்தான். இந்த வீட்டிலே நமக்கு பேச முடியாம இடைஞ்சலா ரெண்டு பெரும் பூதங்கள் இருக்குது. கடிதம் மூலமாவது நாம மனம் விட்டு பேசிக்கலாமே. தனது முகவரி சீட்டை அவள் கையில் அழுத்திவிட்டு மாயவாய் மறைந்து போனான். சில நாட்களுக்கு பின்னர் அவளிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. சுந்தரமூர்த்தி அதை கவனிக்கவில்லை. பின்னர் தான் புரிந்து கொண்டாள் அத்தனையும் திட்டமிட்டு அவர்கள் நாடகமாடியிருக்கிறார்கள் என்று. அவளை அவன் காதலிப்பதாகவும் மணந்து கொள்ள ஆசைப்படுவதாகவும் தெரிவித்து அவளது விருப்பத்தை கேட்டு எழுதியிருந்தான். வேலை கிடைக்கவில்லை. வசதியான ஓர் இளைஞன் காதலித்து அவளை விரும்பி மணக்க முன் வருகிறான். அவளுக்கும் அவனை பிடித்திருக்கின்றது. தடை ஏன்? பேசாமல் கல்யாணத்தை செய்து கொண்டு ஒருத்தருக்கு மனைவியாக நிம்மதியாக வாழ்வதை விட்டு சுந்தரமூர்த்தி வீட்டில் அனாதையாக திண்டாடப் போகிறாளா? கல்யாணம் செய்து கொள்ள சம்மதம் என்று தன் விருப்பத்தை தெரிவித்து ரகசியமாக பதிலும் போட்டுவிட்டாள். பின்னர் பல கடிதங்கள், காதல் கடிதங்கள் இடையே பரிமாறப்பட்டன. நான்கு மாதங்களுக்கு பின்னர் அவன் மறுபடியும் வந்தான். திருமண முடிவோடு வரப்போவதாக முன்கூட்டியே அவளுக்கு கடிதம் எழுதிவிட்டிருந்தான். பெரியம்மாவும் பெரியப்பாவும் சங்கதி கேட்டு கூச்சல் போட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். போயும் போயும் அவர்கள் வீட்டில் வேலை செய்தவளின் மகளையா அவன் விரும்புகிறான்? ஒப்புதல் தர மறுத்தனர். பிறகு மெல்ல சமாதானம் அடைந்து இசைந்தனர். பெற்றோர்கள் இல்லாத பிள்ளையாதலால் கல்யாணத்தை பெரியப்பா எடுத்து நடத்துவதாக ஏற்பாடு. வீண் செலவு தேவையில்லை. வடபழனியில் எளிய முறையில் கல்யாணம் செய்து பிறகு அன்றிரவே கல்கத்தா விமானத்தில் பயணம். இடையே சில நாட்கள் தான் இருந்தன. வேண்டியதை வாங்கிக் கொள்ளச் சொல்லி வேதவள்ளியம்மாள் அவளிடம் ஆயிரம் ரூபாய் தந்தாள். கல்யாணத்திற்கென்று அழகான அரக்கு வண்ண காஞ்சிபுரம் பட்டுச் சேலை பச்சைக்கரையில் படிப்படியான சருகையுடன் அமர்க்கலமாக வாங்கியிருந்தாள். காலையில் தலைவலி என்று சொன்ன பெரியம்பாவிற்கு பகலில் அதிகமாகி டாக்டர் வந்து பார்த்ததில் இரத்த அழுத்தம் அதிகமாகிவிட்டது. அவர் மயக்கம் போட்டுவிட்டதில் வீடே அமர்க்களப்பட்டு விட்டது.
வைத்தியத்தில் நினைவு தெளிந்தார். ஆனால் ஒரு கையும் காலும் விளங்காது போன்ற நிலையில் படுத்த படுக்கையாகி விட்டார். பேச்சு தடுமாறியது. இந்த துக்கிரிக்கு கல்யாணம்னதும் நமக்கே தீங்கு வந்துட்டுதே, வேதவள்ளி புலம்பினாள். அதை பற்றி அனுபமா கவலைப்படவில்லை. அடுத்த வாரம் கல்கத்தாவிலிருந்து ஹரிநாதன் வரப்போகிறான். ஏற்பாடுபடி கல்யாணம் தடையின்றி நடக்கப் போகிறது. படுக்கையில் கிடக்கும் பெரியப்பாவிடம் ஆசி பெற்றுக்கொண்டு தம்பதியர் புறப்படப் போகிறார்கள் என்று ஹரிநாத் எழுதியிருந்ததை படித்துவிட்டு அவள் நிம்மதியாக இருந்தாள். அன்று இரவு வேதவள்ளிக்கு கால் பிடித்து சைத்தியோபகாரங்கள் செய்துவிட்டு படுக்க போனவள் கொஞ்ச நேரத்தில் தன் அறையில் இருந்து எழுந்து தண்ணீர் சாப்பிட வந்தாள். தீர்க்கமான பேச்சுக்குரல் சுந்தரமூர்த்தியின் அறைக்குள் இருந்து கேட்டது. பேச்சு வராது கொலகொலவென வார்த்தைகள் தெளிவின்றி கேட்டன. ஆனாலும் அவள் பெயர் அங்கே அடிபடுவதை கேட்க முடிந்தது. தவிப்புடன் கதவிற்கு வெளியே ஓசைப்படாமல் காதை தீட்டிக்கொண்டு கேட்டாள். இப்போ திடீர்னு உங்களுக்கு என்ன இப்படி ஒரு இரக்கம் வந்துருச்சு? அதட்டினாள் வேதவள்ளி. கைகால் விழுந்துட்டது பாவம்னு தோணுதாக்கும். இத்தனை நாளா எத்தனை பெண்கள் நாம இப்படி அனுப்பி வைக்கலை, இதுக்கு மட்டும் ஏன் உருகுறீங்க? மேலும் கத்தினாள். அனுபமா திகிலுடன் மூச்சை பிடித்து கொண்டு கூர்மையாக காது கொடுத்து கேட்டாள். வேதவள்ளி என்ன சொல்கிறாள்? இல்லே, பாவம் அனு, சின்ன பிள்ளையிலிருந்து இந்த வீட்டிலே குழந்தையாட்டம் வளர்ந்துட்டுது. அவ அம்மா நமக்கு நாயா உழைச்சிருக்கா. இவளும் நல்லாவே வேலை செய்யறா. திருட்டிலே கூட கண்ணுக்குள் வைக்கிற இடம் சாத்திர இடம்னு வரமுறை இருக்கல்லவா? இந்த கதையெல்லாம் வேணாம். இவளோட அழகுக்குன்னு முப்பதாயிரம் கொடுக்க ஹரிநாதன் ஒப்புக்கிட்டு இருக்கிறான். கல்கத்தாவில இவளை லட்டு போல வித்துடுவான். அவனுக்குத்தான் நமக்கு தெரிஞ்சு எத்தனை பொண்ணுங்களை காதலிச்சா கதை கட்டி கட்டிக்கிட்டதா பேர் பண்ணி சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்திருக்கான். உரிமினாள் அவள். அந்த பெண்கள் எந்தெந்த பாவிகள் கையிலே சிக்கி விபச்சாரத்தில் இரத்த கண்ணீர் வடிக்குதோ அந்த பாவம்தான். சுந்தரமூர்த்தி தடுமாறினார். பாவம் பார்த்துக்கிட்டு இருந்தா ஹரிநாதன் பிளேன்ல பறக்க முடியுமா? இப்படித்தான் உடுத்த முடியுமா? நமக்கு தான் அள்ளி வீச முடியுமா? இல்லை நாமும் தான் பங்களாவும் தோட்டமுமா வாழ முடியுமா? போகட்டும், ஒன்று கேட்குறேன், நான் என்ன நீங்க கட்டின பொஞ்சாதியா? இப்ப மனசு வச்சா கூட இப்படியே உங்களை விட்டு விட்டு கல்கத்தாவுக்கு ஹரிநாதன் கூட்டாளியா புறப்பட்டு போயிடுவேன். அங்கே போனா லட்சத்தில் புரள முடியும். வேதவள்ளி, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அதன் வாழ்க்கையை நாசப்படுத்தாதே. ஹரிநாதன் பொய்யா ஒரு தாலியை கட்டி இழுத்துக்கிட்டு போய் சிவப்பு விளக்கு பகுதியில் தள்ளிடுவான். எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, மனசாட்சி உறுத்துது. அழுகை கலந்த கெஞ்சும் குரலில் கேட்டார். சே, வாய முடையா, பெரிய மனசாட்சியை கண்ட யோக்கியன். அதை என்னைக்கோ எடுத்து ஆணில மாட்டின மனுஷன். அந்த பொண்ணு யமுனாவை ஹரிநாதங்கிட்ட தள்ளினப்போ இப்படித்தான் ஒப்பாரி வச்சிங்க. ஒரு சமயம் உங்க மனசுல இந்த பொண்ணு மேல ஆசை கிசை ஏற்பட்டு இருக்குதோ என்னவோ. உருமினாள் அடித்தொண்டையில். உடல் முழுவதும் வியர்வை கொப்பளிக்க, கிளியில் கால்கள் தள்ளாட, மூச்சுவிட பயந்தவளாக பூனை போல தன் அறைக்குள் ஓசையின்றி புகுந்து கொண்டாள் அனு. ஹரிநாத் அப்படிப்பட்ட காதகனா? காதலன் என்றல்லவா நம்பினாள்? ஐயோ, சுந்தரமூர்த்தி தம்பதியர் உயர்மட்டத்து வாசிகள், பரம்பரை பணக்காரர்கள், கருணை உள்ளமிக்க வள்ளல்கள் என்று நினைத்ததெல்லாம் கற்பனைகளா? இந்த மாதிரி வியாபாரமா நடத்துகிறார்கள்?
இப்பொழுது அவள் என்ன செய்ய வேண்டும்? அவள் மனம் பரபரத்தது. அன்றிரவு முழுவதும் உறங்காமல் பலவிதமான அச்சம், திகில், பதபதைப்பு என்ற உணர்வில் யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தாள். தந்திரத்தை தந்திரத்தால் தான் வெல்ல வேண்டும். மறுநாள் காலை அவள் சாமான்கள் வாங்கும் சாக்கில் கடைக்கு புறப்பட்டாள். ஆனால் மகளிர் பாதுகாப்பு இல்லத்தை தேடிப்பிடித்து அதன் தலைவிடம் அவள் சரணாகதி அடைந்துவிட மிக பலமாக தீர்மானித்து விட்டிருந்தாள். மகளிர் பாதுகாப்பு தலைவிடம் தனது நிலை பற்றி அவள் முறையிட்டு கதறிய போது தலைவி நிலைகுலைந்து போனார். அனு சென்னையில் தங்கினால் ஆபத்து நிச்சயம் என்பதை அவர் உணர்ந்து கொண்டதால், இந்த பர்மா, இனி இந்த ஊர்ல எக்காரணம் கொண்டு தங்குவது சரியல்ல. அதனால் என்னுடைய சொந்த முயற்சி மூலம் உனக்கு உதவி செய்ய முன்வருகிறேன். ஹைதராபாத்தில் தாராவியில் என் தோழி மைத்ரேயி அம்மாள் சிறந்த சமூக சேவகி. அவர்களிடம் உன்னை அனுப்பி வைக்கிறேன். நீ சௌகரியமாக பயமில்லாமல் அங்கே வாழலாம் என்றார். அனுபமாவிற்கு அப்போதிருந்த பதபதைப்பில் உலகில் எந்த கோடிக்கும் தப்பி ஓடிவிட தயாராக இருந்தாள். மிக்க நன்றி அம்மா என்று கண்ணீருடன் நாத்தழுத்தழுக்க நன்றி தெரிவித்தாள். மறுநாள் ஹைதராபாத் எக்ஸ்பிரஸில் கூண்டிலிருந்து கிளி சுதந்திரத்தின் எல்லைக்கு பறந்தோடி விட்டது. அத்தியாயம் நான்கு. அன்று காலை எழுந்திருக்கும் போதே அவள் தலை பாரமாக கனத்தது. வேலைக்காரி முருகம்மாள் புயலாக வந்து அதே வேகத்தில் வேலையை முடித்து கொண்டு போய்விட்டாள். குளித்த பின் அள்ளிச் சொருகிய கூந்தலை வாரி முடிக்க அறைக்குள் வந்த அனுபமா அப்படியே அந்த மேஜை முன் அமர்ந்து விட்டாள். புகைப்படத்தில் அவள் அருகில் கா தோளோடு தோள் இடித்தபடி கழுத்து நிறைய பூ மாலைகளுடன் மனது நிறைந்த மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி இருந்த மித்திரனை பார்த்து கொண்டே இருந்தாள். கண்களில் இருந்து பெருகிய கண்ணீர் கன்னங்களில் வழிந்தோட, மித்திரன், உங்களை நான் என் உயிருக்கும் மேலாக நேசிக்கின்றேன்னா நீங்க நம்புவீங்களா? உங்க மனசுல ஒரு நூலிலே சந்தேகம் ஏற்பட்டால் கூட என் மனம் வெடிச்சு செத்து போயிடுவேன். மித்திரன், நான் நல்லவள், உங்களுக்கு உண்மையான மனைவியாகத்தான் இருந்து வரேன். உங்க குழந்தைக்கு தாயாக இருக்கிறதிலே ரொம்ப பெருமைப்படுறேன் என்று அரற்றினாள். உங்ககிட்ட இந்த மகிழ்ச்சியான செய்தியை பேச நினைச்ச சமயம் பார்த்து அந்த பாவி ஹரிநாதன் வந்து என்னை அடையாளம் கண்டுகிட்டானே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மித்திரன், நான் படிச்சவள் தான், ஆனா உலகமே தெரியாத மக்கு, உலக அனுபவம் வேற இல்லையா? அதனை நான் சந்திச்சப்போ நான் வெளி உலகத்தின் மோசடி தெரியாத பத்தாம் பசலியா இருந்துட்டேன். முதல் முதலா சந்திச்ச வாலிபன் என்கிறதால இளம பருவத்து ஈர்ப்பு, ஒரு போதை அல்லது கவர்ச்சி. உண்மையில் அது காதலே இல்லை. நீங்க சொல்வீங்களே இன்ஃபாச்சுவேஷன்னு, ஆமாம், நான் பால் உணர்வில் ஏற்பட்ட கவர்ச்சி. அந்த அயோக்கியன் என்னை நாசப்படுத்த எப்படி திட்டம் போட்டிருந்தான்னு நான் உங்ககிட்ட விவரமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க ரொம்ப மன கஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க இல்ல? என் சாமர்த்தியத்தாலே சப்பிச்சேன்னு மெச்சிக்கொள்வீங்க. நானும் கொஞ்சம் அஜாக்கிரதையா அவன் பேச்சில் மயங்கி காதல் கடிதம் எழுதினேன். ஆனால் எல்லாமே மனத்தளவில் தான்.
எங்க அம்மா உத்தமி, சமையல்காரியா வாழ்ந்தா. ஆனா ஓடி போன கணவனுக்காக வாழ்ந்தா. அவளால் வளர்க்கப்பட்டவனான். அதனால் கல்யாணங்கிற புனிதமான பந்தத்துக்கு பிறகுதான் கணவன் மனைவி உறவுன்னு அழுத்தமா மனசில் பதிஞ்ச கொள்கை என்னை காப்பாத்திட்டுது. நீங்க நம்புவீங்களா மித்ரன்? ஒரு பெண் தன் உணர்வுகளை இப்படி கண்டபடி ஓடிவிட்டாலே அவள் கெட்டு போனவளா நினைப்பீங்களா? தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க, நான் தாங்க மாட்டேன். என்னால் முன்கூட்டியே ஏன் இதை சொல்ல முடியலன்னு கேட்குறீங்களா? ஒரு சமயம் இதை கேட்டு உங்க மனம் கசந்து என் மேல அம்பு இல்லை அன்பு இல்லாம போயிட்டா அப்படி ஒரு பயம். இப்ப மித்திரன் எல்லாமே தெரிஞ்ச பிறகு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? விம்மி விம்மி அழுதாள். துயரத்தின் சுமை தாழ முடியாது மனம் குமர அழுதபடியே இருந்தாள். கிர்ரென்று முன்னரே தொலைபேசி அலறியது. கணவன் போனில் அழைக்கிறான் என்று கண்களை அவசரமாக துடைத்து கொண்டு ஓடினாள். ஹலோ மிஸ்ஸஸ் அனுபமா, we குரோதமான குரல் மறுமுனையில். பாம்பை கையில் பிடித்தவள் போல் ரிசீவரை எடுத்தவர் கிடுகிடுத்து போனாள். இதயம் திக் திக் என்று தொண்டை வரை வரல. யாரது என்றாள் சிரமத்துடன். ஹலோ, போனை வைக்க வேண்டாம். நான் அனு இல்லை, மித்திரன் வீடு இல்லை, ராங் நம்பர்னு போனை வைக்க நிற்க நினைக்காதே. உன்னை நான் தேடாத இடமில்லை. புத்தக கடையிலே டிமிக்கி கொடுத்த மாதிரி இப்போ செய்ய முடியாது உன்னாலே. நீ வேலை செய்கிற இடம், உன் கணவன் வேலை இத்தியாதிகளை நான் சரியாக கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். விடமாட்டேன். ஹரிநாதன் மறுமுனையில் கொக்கரித்தான். தூ, பெரிய துப்பறிய மேதை, இப்ப எதுக்கு ஃபோன் செய்தே? ஆத்திரப்பட்டாள் அவள். கல்யாணத்துக்கு நாள் வச்சுட்டு சுந்தரமூர்த்தி கிட்ட சுலையாக பத்தாயிரம் கொடுத்துட்டு போனேன். என்னை ஏமாத்திட்டே இல்லே, வஞ்சம் தீக்காம விட மாட்டேன். வாயை மூடு அயோக்கிய ராஸ்கல். நீ கல்யாணமா செய்திக்க பார்த்தே என்னை எங்கே கொண்டு போய் தள்ள வேஷம் போட்டே. என்ன தொழிலே ஈடுபட்டிருக்கேன்னு சுந்தரமூர்த்தி சொல்லிட்டாரு. உரிமினாள். நான் அப்படிப்பட்டவன் தான். ஆனால் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள விரும்பினது உண்மை. சி, அப்படியே நீ செய்திருந்தாலும் உன் தொழிலை பற்றி தெரிஞ்ச அடுத்த வினாடியே நான் உன்னை விட்டு ஓடி இருப்பேன். பல பெண்களோட கண்ணீரில் வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னோட வாழறதே பாவம். சண்டாளா, நீ நல்லாவே இருக்க மாட்டே. அந்த சுந்தரமூர்த்தி போல கையும் காலும். காதல் கடிதம் கத்த கத்தை எழுதிட்டு கண்ணகி போல சபிக்கிறியா? அரக்கத்தனமாக சிரித்தான் அவன். நெஞ்சில் நெருப்பாக கனன்றது அனுபமாவிற்கு. ஆமாண்டா, உன்னால் நாசமாக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணும் கண்ணகிதான். வயிறெறிஞ்சு தங்கள் வாழ்வை விலை பேசிய கதைகளை நினைச்சு கண்ணீருடன் சபிக்கிற ஒவ்வொருத்தியும் நவீன கண்ணகிதான். தெரிஞ்சு கொள்ளு, என்னை பயமுறுத்தாதே. ரொம்ப தெம் தெம்பாலே பேசுறதா என்னமோ? அந்த காதல் கடிதங்களை உன் கல்லூரி தலைவி பார்க்க வேணாமா? அப்ப உன் மூஞ்சி? என் கல்லூரி தலைவிக்கு என் கடந்த காலத்தை பற்றி அக்கறை கிடையாது. நான் ஒழுங்கா வேலை செய்து கல்லூரி சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சாலே போதும். மேலும் அவங்களுக்கு என்னை போல ஒரு பெண், அவங்களை அணுகி மனம் விட்டு பேசி எனக்கு ஏற்பட்டிருக்கும் ஆபத்தை விவரித்து அவங்களை என் பக்கம் என்னால் ஈர்த்துக்க முடியும். உன் கணவன்கிட்டே சொல்லி அவர் மனதை நான் குழப்பினால் உனக்கேண்டா இந்த கேடுகெட்ட எண்ணம்? உன் மேலே ஏற்பட்டிருக்கும் தவிர்க்க முடியாத மோகம்.
என் கணவர்கிட்ட கொண்டு கடிதங்களை காட்டிக்கோ, பயமில்லை. என்ன நேரம் தெரியுமா? அவர் மனதில் சந்தேகம் ஏற்படும். அப்படி ஏற்படும் வகையில் என்னால் பேசவும் முடியும். அவர் மனதில் சந்தேகம் ஏற்பட ஆரம்பித்தால் உன் வாழ்வு குலைந்து போகும். நாளடைவில் உன்மேல் வெறுப்பு ஏற்பட்டு அவரே உன்னை ஒதுக்கி விடுவார். அத்தோடு நான் விடுவேனா? உன் கல்லூரி தலைவிக்கிட்டே உன்னை பற்றி அசிங்கமா சொல்லி உன் வேலையை போக்கிவிட முயல்வேன். வேலை போனாலும் அக்கறை இல்லை. நான் படிச்சவ, வேற வேலை தேடிக்க முடியும். ரொம்ப பயங்காட்ட வேண்டாம் ராஸ்கல். ஃபோனில் பேசுறதுனாலே ரொம்ப துணிச்சலாக கண்டபடி திட்டுறே. நேரே அங்கே வந்தேன்னா பெட்டி பாம்பா அடங்கி போவே. உன்னை போல கேஸ்கள் எத்தனை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வேலை தேடிக்கிற சாமர்த்தியம் உனக்கு இருக்கு, ஒப்புக்கிறேன். வாழ்க்கையே போயிட்டா அதை எப்படி மறுபடி தேடிப்பே? ஹரிநாதன் மறுபக்கத்தில் அட்டகாசமாக சிரித்தான். உடம்பெல்லாம் நெருப்பாகி விட்டது போன்று ஆத்திரத்தில் அவள் கொதித்து போனாள். வேலை போனாலும் நான் அஞ்ச மாட்டேன், வாழ்க்கை போனாலும் பயப்பட மாட்டேன். நான் ஒரு சமையல்காரியோட மகள், அடிமட்டத்திலிருந்து வந்தவள், மனதில் சில அழுத்தமான கொள்கைகள் கொண்டவ. படிப்புக்கு தக்க வேலை கிடைக்காட்டி கொஞ்சமும் அஞ்சாம புடவை தலைப்பை இழுத்து கட்டிக்கிட்டு நாலு வீட்டிலே பாத்திரம் தேய்ச்சி போட்டு பிழைச்சிக்குவேன். என்னால் பல்லாக்கிலும் ஏற முடியும், கீழே இறங்கி நடக்கவும் முடியும். அயோக்கிய நாயே, வைடா போனே, ரொம்ப பயமுறுத்தினா போலீஸை கூப்பிடுவேன், தெரிஞ்சுக்கோ. கோபத்துடன் கத்தினாள். போலீஸ்னா உடனே மயக்கம் போட்டுடுவேன்னு நினைக்காத. போலீஸ், ஜெயில் இதுகள் எல்லாம் எனக்கு தண்ணிப்பட்ட பாடு. அதனால இந்த மிரட்டலுக்கு நான் மசிய மாட்டேன். நமக்குள்ளே சமாதானமாக போயிட்டா உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. வீணா ரசபாசம் வேண்டாம். உன் கணவன் ஊரில் இல்லை என்கிறது எனக்கு தெரியும். உன் வீடு எங்கே இருக்குன்னும் தெரியும். நீ தனியா இருக்கேன்னும் தெரியும். இன்னைக்கு ராத்திரி உன்னோடு வந்து தங்க ஆசைப்படுறேன். ஒரு ராத்திரி அந்த உரிமையை எனக்கு கொடு. கிடுகிடுவென்று அணு உடனடுங்கி போனாள். நெஞ்சு வேகமாக துடித்தது. பாவி, கொஞ்சமும் கூச்சமில்லாமல் என்ன கேட்கிறான்? பதறி போய்விட்டாள். உணர்வுகளை நொடியில் சமாளித்து கொண்டாள். அந்த கடிதாசுகளை அப்பத்தான் என்கிட்ட திருப்பி கொடுப்பியா? பாத்தியா, நீ ஏன் என் வழிக்கு வந்துட்ட? ஒரு நாள் உன்னோட சந்தோஷமா கழிக்க ஓர் கடிதம் என்கிற தவணை முறையிலே உன் கடிதங்கள் எல்லாம் திருப்பி தரப்படும். அத்தோட என் கை செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுடு. அடுத்த வாட்டி வரும்போது பணம் கேட்க மாட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் இருட்டினதும் வந்து கதவை தட்டுவேன். அக்கம் பக்கத்துக்கு தெரியாம நீ அழைச்சி கொண்டால் உன் மானம் பிழைக்கும். இல்லாட்டா கலாட்டா பண்ணி நாலு பேருக்கு தெரியறாப்பலே அடிக்கடி நான் வந்து போவது போல ஒரு பெரிய கதையை கிளப்பி விடுவேன். உசுரையே கொடுப்பேன்னு காதல் கடிதம் எழுதுனியே, இப்போ உன் உடம்பை கொடுக்க ரொம்ப யோசிக்கிறியே. என் விரோதத்தை சம்பாதிச்சுக்கிட்டா உன் வேலை போயிடும், உன் வாழ்வும் போயிடும், அக்கம் பக்கத்திலே உன் மானமும் போயிடும். அதனாலே எனக்கு பணிஞ்சு போனால் உன் வேலை, கணவன், மானம், மரியாதை இதுகளோட கூட என்னை போல ஒரு உல்லாசமான காதலனும் போனசா கிடைப்பான். என்ன சொல்றே? எச்சிலை விழுங்கி கொண்டாள் அனுபமா. நீ சொல்றபடி செய்யறதான் சரின்னு படுறது, ஒப்புக்கிறேன். ஆனால் இன்னைக்கு முடியாது. இன்னைக்கு என் சிநேகிதி ஒருத்தியின் மகள் ராத்திரி சாப்பாட்டுக்கு வந்துட்டு இங்கேயே தங்க போறா. நாளை மாலை எந்த விதமான குறுக்கீடும் இருக்காது. நீ தாராளமாக வரலாம். உன்னோட சண்டை ஏன், சமாதானத்தோடவே போயிடுறேன். ஓகே?
ஏதாவது ஆள்படை திரட்டி அடிச்சு விரட்டலாம்னு திட்டம் போட்டா அடுத்த நாளே அத்தனை கடிதங்களையும் உன் புருஷன் மூஞ்சிலே போட்டு விடுவேன். எந்த கணவனும் இந்த அதிர்ச்சியை சட்டுன்னு ஏற்றுக்க மாட்டான். அதுவும் உன் கணவனைப் போல ஒரு உயர்மட்டத்து அதிகாரிக்கு இது ஒரு பெருத்த இடியாக இருக்கும். அதற்கு பிறகு அலுவலகம் முழுவதும் கிசுகிசுக்கும்படி கதை கட்டி விடுவேன். அப்போ அவன் கதி? உன்னை உன் கணவன் விஷமாக வெறுப்பான். ஒரு சமயம் உடனடியாக விவாகரத்துக்கு ஏற்பாடு செய்தாலும் செய்வான். அவன் மானம் மரியாதைக்கு அஞ்சி வாழும் ஒரு சராசரி மனிதன். முடிவில் உன் வாழ்நாள் அழிஞ்சு போகும். விவாகரத்துக்கு பிறகு அவன் விரும்பினால் மாலையோடு அவனை மணக்க பெண்கள் வரிசையில் வந்து நிற்பாங்க. உன்னை எவனும் ஏறெடுத்து பார்க்க பார்க்க மாட்டான். தெரியும், ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதின்னு இருக்கும் சமூகம். என் வாழ்க்கை தான் பாழாகும். என் கணவர் இன்னொரு நல்ல பெண்ணை கட்டிக்கொண்டு சுகம் சுகமாக இருப்பார். உன் புருஷனும் இந்த சுகமான வாழ்வும் தேவைதானே? கட்டாயம் தேவை. இப்போ நீ எனக்கு தேவை. நாளை சாயங்காலம் இருட்டு சமயம், அதாவது ஞாயிறு மாலை நான் வருவேன். உனக்கு என் பரிசாக ஒரு ஃபாரின் சென்ட் கொண்டு வரட்டுமா? நீயே எனக்கு பெரிய பரிசு. வேண்டாம், நீ மட்டும் வந்தாலே போதும். ஆத்திரத்தை அடக்கி கொண்டு அனு சிரித்தாள். அப்பாடா, நம் கணக்கு ஒரு வழியா தீர்ந்துடுச்சுன்னு மகிழ்ச்சி. பை ஸ்வீட் ஹார்ட். போனை வைத்தான். முகத்திலிருந்து உதிர்ந்து கழுத்து மீது வழிந்த மார்பையும் ரவிக்கியும் கழுத்தையும் நனைத்த வியர்வையை துடைத்து கொண்டு படபடத்த நெஞ்சத்தோடு வேதனையில் குடல்கள் புரள அருவருப்பு உணர்வில் உடல் நடுங்க அவள் அப்படியே சோபா மீது சாய்ந்து விட்டாள். இப்போது அவள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய போகிறாள்? ஐயோ, ஹரிநாதன் என்கிற பாம்பு அவளை கொத்திவிடப் போகிறதா? சிறிது நேரம் அப்படியே செயலற்று போய் உட்கார்ந்திருந்தாள். திடீரென்று மூளையில் அந்த திட்டம் பளிச்சிட்டது. அருகில் இருந்த டிராவல் ஏஜென்சியை தொலைபேசியில் அழைத்தாள். ஹைதராபாத்துக்கு விமானம் அல்லது ரயில் பயணத்துக்கு அவசரமாக ஒரு டிக்கெட் வாங்கித்தர இயலுமா விசாரித்தாள். மாலை ஹைதராபாத் எக்ஸ்பிரஸில் ஒரு டிக்கெட் வாங்கி தர முடியும். இரண்டாம் வகுப்பு அன்ரிசர்வ்ட். பரவாயில்லையா? பரவாயில்ல, அதை உடனடியாக வாங்கி வைக்கவும், நேரில் பெற்றுக்கொள்கிறேன் கூறிவிட்டு வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தாள். தெருவில் நடமாட்டம் அதிகம் இருக்கவில்லை. பாவி பயல் ஹரிநாதன் எங்கேயாவது நின்று கொண்டு அவள் வீட்டை கண்காணிக்கப் போகிறானோ என்கிறது ஒரு பயம். சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவளுக்கு தெரிந்து யாரையும் தெருவில் காணவில்லை. வெளியே வந்த பிறகுதான் ஞாபகம் வந்தது. அவசரமாக அவள் ஹைதராபாத்துக்கு ஒரு தந்தி அனுப்ப வேண்டுமே. அருகில் இருந்த தபால் ஆபீஸுக்கு விரைந்தாள். அன்று மாலை ஹைதராபாத் எக்ஸ்பிரஸில் அவள் புறப்படுவதாகவும் நிலையத்தில் வந்து சந்திக்க வேண்டும் என்றும் தோழி சரயுவிற்கு தந்தியை அனுப்பிவிட்டு ரிக்ஷா ஒன்றை பிடித்து கொண்டு அருகில் இருந்த அவர்கள் வங்கிக்கு சென்றாள். வங்கி லாக்கரில் தாலியை தவிர தன் மேலிருந்த நகைகள் அனைத்தையும் கழற்றி வைத்து பூட்டினாள். செலவுக்கு தேவையான கணிசமானதொரு தொகையை தன் கணக்கிலிருந்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு விரைந்தாள். கல்லூரி தலைவியின் வீட்டு தொலைபேசி எண்ணை சுழற்றினாள். சாதாரணமாக தலைவிக்கு தன் கீழ் வேலை பார்ப்பவர்கள் தன் வீட்டுக்கு டெலிபோன் செய்வது பிடிக்காது. ஆனால் அணுவின் அதிர்ஷ்டம், அன்று கல்லூரி தலைவி நல்ல மனநிலையில் இருந்தாள்.
பம்பாய்க்கு அவசரமா இன்னைக்கு பயணப்பட வேண்டியிருக்கு. என் வளர்ப்பு தாய் மாரடைப்பிலே ஆஸ்பத்திரியில் ஆபத்தான நிலையில் இருக்கா. ஒரு வாரம் லீவு தேவை. கொஞ்சம் தயவு செய்து எனக்கு லீவு கொடுத்து உதவணும். குலைவாக பணிவாக கேட்டுக்கொண்டாள். லீவு மனுவை தபால் மூலம் அனுப்பிவிட்டு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். தலைவி நல்ல வாக்கு கொடுத்து விட்டாள். முதல் வேலையாக லீவுக்கு மணி எழுதி தபால் உரையில் போட்டு முகவரி எழுதி ஒட்டி கைப்பைக்குள் வைத்துக் கொண்டாள். வழியில் எங்கேயாவது ஒரு தபால் பெட்டிக்குள் அதை வீசிவிட வேண்டும் என்று திட்டம். ஒரு சிறு பெட்டியில் மாற்றுடை, சோப்பு, சீப்பு இத்தியாதிகளை எடுத்து அடுக்கி பூட்டி தயாராக வைத்து கொண்டாள். ஒரு பாட்டிலில் தண்ணீர், ஒரு சிறு தலையணை, வழி பயணத்திற்கு ஒரு சிறு டிவன் சம்புடத்தில் தயிர் சோறு. பயணத்திற்கு தயாராகிவிட்டாள். அலமாரிகளை பூட்டி காஸ் அடுப்பை திருகி மூடிவிட்டு ஜன்னல் கதவுகளை சாத்திவிட்டு முன்னரே மேஜை மேல் ஒரு கடிதம் எழுத உட்கார்ந்தாள். அன்புள்ள மித்திரனுக்கு, கடந்த சில ஆண்டுகளாக மனைவி என்ற தகுதி தந்து என்னை அன்புடன் ஆதரித்ததற்கு மிக்க நன்றி. பிரியும் காலம் வந்துவிட்டது. பிரிந்து கிளம்புகிறேன். ஆனால் தங்களுடன் வாழ்ந்த இந்த இனிய நினைவுகளை சுமந்து கொண்டு கிளம்புகிறேன். காரணம் கேட்காதீர்கள், அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. என்றும் உங்கள் அனு. எழுதி முடித்த போது எழுந்த விம்மல்களையும் பொங்கிய கண்ணீரையும் அடக்கி கொண்டாள். நாசகாலன் ஹரிநாதன் வீட்டிற்கு வந்து அவளை நாசப்படுத்தும் முன் அவள் தயார் செய்த அதே தந்திரத்தை இவள் இரண்டாவது முறையாக கையாளப் போகிறாள். ஆபத்தை கண்டு ஓடப் போகிறாள். ஹரிநாதன் ஒரு சமயம் அவளை தேடிக்கொண்டு ஹைதராபாத்திற்கு வந்துவிட்டால் மீண்டும் எங்கே ஓடுவாள்? உலகின் ஓரத்திற்கா? முன்னுரை மேஜை மீது கண்ணாடி பூச்சாடியின் மீது மித்திரனின் கண்களில் படும்படி கடிதம் நீட்டிக்கொண்டிருக்கும்படி பத்திரமாக வைத்தாள். கடிகாரத்தை பார்த்தாள். கிளம்பினால் சரியாக இருக்கும் என்று மனதில் பட்டது. காலையிலிருந்து மப்பும் மந்தாரமுமாக இருந்த வானம் திடீரென்று கருத்து கொண்டு தூர ஆரம்பித்தது. இதுவும் நன்மைக்கே. கொட்டு மழையில் தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு ரிக்ஷாவின் பிளாஸ்டிக் மறைப்பில் மறைந்து கொண்டு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போய்விடலாம். வாசல் வழியே போனால் ஒரு சமயம் அவள் கண்களுக்கு பட்டுவிட்டால் ஆபத்து. தோட்டத்து பின்பக்க சுவர் தாழ கட்டப்பட்டது. அவள் முயன்றால் மெல்ல ஏறி அதன் பின்பக்கம் போகும் சிறு சந்துக்குள் குதித்து விடலாம். அந்த சந்தின் முனையில் பல ரிக்ஷாக்கள் நிற்பது வழக்கம். கிளம்பும் முன் வீட்டை ஒரு முறை பார்த்து கொண்டாள். அடக்க மாட்டாத வேதனையில் நெஞ்சு குமுறியது. இன்பமாக அவள் வாழ்ந்து கொண்டிருந்த வீட்டிலிருந்து ஹரிநாதன் எனும் சண்டாளன் கழுத்தை பிடித்து தள்ளிவிட்டிருக்கிறானே, பாவி! கொதித்த நெஞ்சுடன் அவள் குமுறிய துயரத்தை அடக்கி கொண்டு வாயிற்கதவை பூட்டிவிட்டு தோட்டத்தின் பின்பக்கம் வந்தாள். மித்திரனை விட்டு அவள் பிரிந்து ஓடுகிறாள். ஆனாலும் ஒரு விஷயம் மனதிற்கு சிறிது ஆறுதலை தந்தது. அவர்களது அன்பின் பிணைப்புச் சங்கிலியின் ஒரு துண்டோடு தான் பிரிகிறாள். மித்திரன் குழந்தையை அவள் பத்திரமாக வளர்ப்பாள். ஒரு நல்ல தாயாக இருந்து பரிவுடன் ஆளாக்குவாள். பின்னர் மேலே தொடர்ந்து சிந்திக்க முடியாது கன்னத்தில் வழிந்த கண்ணீர் தலைமீது உதிர்ந்த மழைத்துளிகளுடன் வாயில் பட்டு உப்பு கரிக்க மெல்ல எழும்பி சுவரின் மீது ஏறி பக்கத்து சிறு சந்துக்குள் மழை இருட்டில் இறங்கி மறைந்து போனாள். தடக் தடக் என்று ரயில் வண்டி எழுப்பிய ஓசையுடன் பூட்டியிட்ட இதயத்துடன் அவள் வண்டிக்குள் ஒரு மூலையில் கூட்டத்தோடு ஒடுங்கிக் கொண்டிருந்தாள். பயணம் முழுவதும் மித்திரனை பற்றிய சிந்தனைதான். சில அலமாரிகளின் மறுசாவி மித்திரனிடம் கிடையாதே. சாவித்தி சாவி கொத்தை வேறு எடுத்துக்கொண்டு வந்துவிட்டேனே, என்ன செய்ய? தபாலில் பின்னர் அனுப்பிவிட வேண்டும். எங்கிருந்து அனுப்புகிறோம் என்பது மித்திரனுக்கு தெரியக்கூடாது. மறுநாள் காலை ரயில் நிலையத்தில் இறங்கிய போது அவள் தோழி கணவருடன் அவளுக்காக காத்திருந்தாள். சரயு முன்னை விட சற்று பருத்திருந்தாள். அவ்வளவுதான், வேறு மாறுதல்கள் இருக்கவில்லை. கூட்டத்தில் தோழியை கண்டதும் ஓடிச் சென்று அவளை இறுக கட்டிக்கொண்டாள். அடி வயிற்றிலிருந்து புரண்ட துக்கம் நெஞ்சை அடைக்க கண்களில் நீர் புரள சரையோ சரையோ தாங்க முடியாது அனு விம்மி விட்டாள். இவ்வளவு சுருக்கா நீ புறப்படுவேன்னு தெரியாது. ஆனாலும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். என்னம்மா அனு, ஏன் அழுற? நான் தான் உன்னை அழைச்சிட்டு போக வந்திருக்கேனே. ஆனந்த கண்ணீரா இருக்காதா பின்னே? தாயன்பு என்பது எத்தனை ஒரு இனிய அனுபவம் தெரியுமா? பெண்களுக்கு இயற்கை வழங்கிவிட்டிருக்கும் ஒரு வரப்பிரசாதம். தோழியின் காதுகளில் மெல்ல கிசுகிசுத்து கொண்டு தன் மார்போடு அணைத்து கொண்டாள் சரயு. அம்மாவின் அரவணைப்பிலே இருப்பது போன்றதொரு தெம்பில் உணர்வுகளை சமாளித்து கொண்டு அணு தோழியுடன் புறப்பட்டாள்.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.